நம்ம திதியனுடைய பர்ஃபார்மன்ஸ் தான். அரக்கனா அட்டகாசம் பண்ணியிருந்தான். அந்த அம்மாவையும் நான் தப்பா சொல்ல மாட்டேன், நல்லாவே பண்ணியிருந்தாங்க, சூப்பரா பண்ணியிருந்தாங்க, நல்லா அழகா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த குழந்தையை மீட்பதற்கு அந்த கடவுள் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இன்னும் கொஞ்சம் பெட்டரா கொடுத்துருக்கலாம், நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பக்கத்துல போய் குழந்தைய போட்டு அந்த குழந்தைய அந்த அரக்கன் தூக்கும் போது சாமி கையை பிடிக்கிற மாதிரி இருந்தது. அப்படி இல்லை, டேய் அப்படிங்கிற ஒரு குரலை விட்டுக்கிட்டு அந்த கண்ணும் நாக்கும் அப்படி தெரிகிற மாதிரி ஆக்ரோஷ குணத்தோட ஓடி வந்து அப்படியே வந்துட்டு ஒரு அகங்காரத்தனமா ஒரு டான்ஸ் ஆடிட்டு அவனை வதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாந்தி ஆகிற மாதிரி போய் அந்த குழந்தைய வந்துட்டு கையில இருந்து எடுத்து அந்த தாய் இடத்தில் ஒப்படைக்கிற மாதிரி கொடுத்துருக்கலாம். அதற்கு வந்துட்டு நீங்க கொஞ்சம் ஒரு ஸ்டெப்ஸ், ஒரு ஏழு எட்டு ஸ்டெப் போட்டு அந்த ஸ்டெப்புக்கு மேல அந்த அம்மனை நீங்க வந்துட்டு நிப்பாட்டி வச்சிருக்கணும். அப்பனா தான் அவங்க அந்த டேன்னு குரல் கொடுத்துக்கிட்டே அப்படியே அவங்க நடந்து வரதுலயே அப்படி ஒரு மிரட்டல் கொடுத்து சூப்பரா இருந்திருக்கும். இப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸை கொடுக்காம ஏதோ எதிர்ச்சியா அம்மனை கீழே நிக்க வச்சிருக்கீங்க, கிளைமேக்ஸ் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுட்டு காலடியிலே குழந்தைய போடுறாப்புல அப்படி தூக்கும் போது கையை பிடிக்கிற மாதிரி எல்லாம் பெட்டரா இல்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்னா, திதியனை வந்துட்டு கேமராவுக்கு முன்னாடி போட்டுட்டு சூளத்துல இருந்து அந்த நெருப்பு வருது இல்லையா, அது வந்துட்டு திதியன் மேல விட்டு பொசுக்கிற மாதிரி தான் சீனு. நீங்க வந்துட்டு அது கேமராவுக்கு முன்னாடி வந்துட்டு அவனை வந்துட்டு விழ வச்சிருக்க கூடாது, அப்படியே பேக் சைட்ல விழ வச்சிருக்கணும். ஸோ திரும்பிக்கிட்டு நீ உங்களுடைய முழு உருவத்தை மட்டுமே கேமரால ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். கேமராமேன் அதை தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். எடிட்டிங்லையும் நீங்க அப்படிதான் பண்ணியிருக்கணும். அவனை தாண்டி நீங்க வந்துட்டு நெருப்பை விட்டிருந்தாலும் அவன் மீது விழுவது போல நீங்க கேமராவை வச்சிருக்கணும். அதற்கு பிறகு அந்த நெருப்பை அணையும் பொழுது திதியன் அந்த இடத்துல இல்லாம இருந்திருக்கணும். ஸோ இதையெல்லாம் நீங்க வந்து காட்டி கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்கணும்.